Hey hello guys, welcome to Rashik Pigeons. இனிய குடியரசு தினம் நல்வாழ்த்துக்கள் எல்லா நண்பர்களுக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, coop update வீடியோவில் எந்தெந்த புறாலாம் எக்கு வச்சுருக்காங்க, என்னென்ன அப்டேட்ஸாக இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா இந்த ஆப்பிள் பாக்ஸ்லேருந்து ஆரம்பித்து இந்த ஆப்பிள் பாக்ஸ்க்கு ஆரம்பித்து ஸோ முடிச்சிடலாம். இந்த கேஸில் ஒரு ஆள் எதுவுமே அப்டேட் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே ரெண்டு கேஸ் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கேஸை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த கேஸில் என்னென்ன அப்டேட்ஸ்லாம் இருக்குது, எந்தெந்த புறாலாம் முட்டை வச்சுருக்காங்க, எல்லாமே ஓவரால் பார்க்கலாம் வாங்க. கேஜ் வந்து திறக்கவே இல்லை. ஸோ வாங்க கேஜ் திறந்துட்டு என்னென்ன அப்டேட்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். கேஜ் வந்து திறந்தாச்சு, வாங்க பார்க்கலாம் என்ன அப்டேட்ஸ். ஸோ நம்ம மண்டை லெவலில் இருக்கலாம், தலை லெவலில் இருக்கலாம், அந்த புறாவுடைய அப்டேட் பார்க்கலாம். ஸோ இன்னும் சிக்கு பொரியல, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்படியே கீழே வந்து பார்க்கலாம். ஸோ எதுவுமே இல்லை. நம்ம பிளாக் கலர் புறாவுடைய ஜோடி தான் உட்காந்துருக்காங்க. ஸோ இந்தாண்டு வந்து பார்த்தோன்னா நம்ம கொண்ட புறா வந்து அடையில் தான் உட்காந்துருக்காங்க. போன ஷார்ட்ஸ் வீடியோலும் பார்த்துருப்பீங்க. இன்னும் சிக்கு பொரியல, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, இந்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் கலர் புறா பார்த்தோன்னா எக்லே பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் சிக்கு பொரியல, வரக்கூடிய அப்டேட்டில் பார்க்கலாம். அப்படியே இந்தாண்டு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஸோ இந்த ப்ரௌன் கலர் புறாவுடைய சிக்கு நல்லபடியாக வளர்த்து இந்த புறா வந்து வெளியே வந்துட்டாங்க. சிக்கும் ஸோ ரெண்டு சிக்ஸும், ஒரு சிக்கு தான் இருக்கு, இன்னொரு சிக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு, எங்கே போனாங்கன்னு தெரில. ஸோ இந்தாண்டு வந்து நம்ம அந்த புறா பார்த்தோன்னா எக்லே பண்ணியிருந்தாங்க. ஸோ எக்லே சிக்ஸ் வந்து பொரிஞ்சிச்சான்னு வாங்க பார்க்கலாம். ஸோ பார்த்தாவே தெரியுது சிக்ஸ் வந்து பொரிஞ்சிருக்கு போல். வாங்க நோத்திட்டு பார்க்கலாம், ரெண்டு சிக்ஸும் பொரிஞ்சிச்சா என்ன ஏது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்லேயே ஒரு சிக்கு தான் பொரிஞ்சிருக்கு. ஸோ இன்னொரு சிக்கு வந்து பொரியல, எக்கு வந்து கெட்டு போயிடுச்சு. ஸோ இந்த சிக்கு எப்படி வளர்த்து கொண்டு வராங்கன்னு அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். இதெல்லாம். ஸோ இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் அப்டேட் சின்ன அப்டேட் தான் இருக்குது, பெருசாக எதுவும் அப்டேட் இல்லை. ஸோ வாங்க அந்தானி கேஸில் என்ன அப்டேட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க இந்த கேஸில் பார்க்கலாம் என்ன அப்டேட்ஸ் இருக்குன்னு. ஸோ இந்தாண்ட வந்து பார்த்தோன்னா நம்ம பிளாக் கலர் புறாவுடைய ஒரு சிக்கு தான் இருக்காங்க, அம்மா போட்டிருக்கு. ஸோ மெடிசன் போட்டிருக்கோம், க்யூர் ஆயிடுச்சு ஓரளவுக்கு. ஸோ அப்படியே கீழே வந்து பார்த்தோன்னா நம்ம எதுவுமே இல்லை. இந்தாண்ட வந்து பார்த்தோன்னா நம்ம கர்ணப்புறா சிக்கு பொரிஞ்சிச்சா என்ன ஏதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கு வந்து பொரியல. ஸோ ரெண்டு எக்கும் அப்படி தான் இருக்குது. சிக்கு பொரிஞ்சா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். இந்தாண்ட வந்து பார்த்தோன்னா நம்ம கன்னியாஸ்திரி புறா தான் இருக்காங்க. ஸோ கன்னியாஸ்திரி புறாவுடைய அப்டேட் எதுவுமே இல்லை, இன்னும் எக்லே பண்ணல. ஸோ நம்ம பிளாக் கலர் புறா பார்த்தோன்னா திரும்பி அடுத்த தாட்டி பார்த்தோன்னா எக்லே பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ல சிக்ஸ் வந்து போய் எல்லாமே வரக்கூடிய அப்டேட்டில் வெயிட் பண்ணி சிறப்பாக பார்த்துட்டே வரலாம். தானே வந்து பார்த்தோன்னா நம்ம கர்ணப்புறாவுடைய சப்ஜா புறா தான் உட்காந்துருக்காங்க. நார்மல் புறா புறா வந்து ஜோடி சேர்ந்து எக்லே பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன ஏதுன்னு, சரிங்களா?
ஸோ இந்த கேஸில் ஃபேன்டெயில் புறாவுடைய என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். அது இல்லாமல் பட்டா புறா மட்டும்தான் விட்டுருக்கோம், பட்டா புறாக்களை எடுத்து இந்த கேஸில். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா இந்த பட்டா புறா வந்து நம்ம ப்ரௌன் கலர் புறாவுடைய சிக்கு. ஸோ நல்லா வளர்ந்து இருக்காங்க. ஒரு சிக்கு தான் இருக்காங்க. ஸோ இன்னொரு சிக்கு வந்து ப்ரௌன் கலர் இருந்துச்சு, அதுவும் மிஸ் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த கர்ண புறாவுடைய பட்டா புறா வந்து இது கூட வந்து சப்ஜா புறா இருந்துச்சு, அதுவும் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ எங்கே தான் போகிறாங்கன்னா என்னன்னு தெரில, என்ன ஏது எல்லாமே தெரில. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம ஃபேன்டெயில் புறா கூட வந்து ரெண்டாவது வாட்டி ஃபீமேல் புறா வந்து வாங்கிட்டு வந்து பேர் வந்து போட்டிருந்தோம், அதுவும் மிஸ் ஆகிடுச்சாங்க. ஸோ எப்படி தான் மிஸ் ஆகிறாங்க லாஸ்ட் வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலை. எனக்கும் ஷாக்கான விஷயம் தான் இருக்குது. மார்னிங் கேஜ் திறக்கும் போது இல்லை, நைட்டு ஒரு 10 மணி 11 மணி போல் லைட்டை வச்சு பார்த்துட்டு தான் நம்ம போய் தூங்குவோம். ஸோ அப்போ பார்க்கும் போது பார்த்தோன்னா இருந்தாங்க. எப்படி மிஸ் ஆனாங்கன்னு எனக்கே தெரில. பூனை பிடிச்சிட்டு போயிடுச்சா என்ன ஏதுன்னு லாஸ்ட் வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. கன்ஃபியூஷனாக இருக்குது. என்னது நைட்டு பார்க்கும் போது இருந்தாங்க, காலையில் பார்க்கும்போது இல்லைன்னு.
So overall coop update video பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்போ போலும் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டன் ஆலில் போட்டுருங்க. நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.